ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் Krothi Varusham, உத்தராயணம், கிரீஷ்ம ரிது, ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, குருவாசரம், பஞ்சமி பத்து நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடிகள், அதாவது காலை பத்து இருபது மணி பரியந்தம். பூர நட்சத்திரம் பத்தொன்பது நாழிகை இருபத்தி ஐந்து வினாடி பரியந்தம், அதாவது மதியம் ஒன்னே முக்கால் பரியந்தம் உள்ளது. வரியான் என்ற யோகமும் பாலவா என்ற கரணமும் இன்றைய தினம் உள்ளது. தியாஜ்யமானது முப்பத்தி ஒன்பது நாழிகை இருபது வினாடிக்கு வருகிறது. தியாஜ்யம் என்று என்ன குறிப்பிட்டுப்பட்டுள்ளதோ அதிலிருந்து மூணே முக்கால் நாழிகை சுபகாரியங்களை விலக்கத்தக்கது. மூணே முக்கால் நாழிகை என்பது ஒன்றை மணி நேரமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினம் ஷஷ்டி விரதம், அதாவது ஷஷ்டி தோறும் முருகப்பெருமானை வள்ளி தேவசேனை உடனுரை முருகப்பெருமான் ஆராதிக்கத்தக்கதான தினமாக அறிவோம். ஷஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவசேனைக்கும் பூஜை ஆராதனைகள் நிவேதனங்கள் செய்து விரதம் இருந்து மகப்பேறு பெற்று எல்லா வீட்டுங்களையும் பெற்று முக முருகப்பெருமானின் பரமானுகிரகத்திற்கு பாத்திரமாவோம். இன்றைய லகு ஜோதிடம் அஸ்வினி மகம் மூலம் ஜன்ம அனுஜன்ம திரிஜன்ம. அஸ்வினி மகம் மூலம் என்ற மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தோர்களுக்கு கேது தசையானது ஆரம்பிக்கும். கேது திசை என்பது ஏழு வருஷங்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளை பார்ப்போம்.